ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, நல்ல வேலை கிடைக்கணும்னா சக்தி வாய்ந்த அனுமன் மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய வாழ்க்கை எப்போதுமே நாலு பேர் பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு ஜாம் ஜாம் என்று இருக்கணும்னு சொல்லி தான் எல்லாருமே ஆசையாகவும் இருக்கு எல்லாருக்குமே. உங்களுடைய வாழ்க்கையும் அடுத்தவர்கள் அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு உயரத்தில் செல்ல வேண்டுமா? நாலு பேர் மதிக்கும் வகையில் உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும்னு சொன்னால், உங்களுக்கு கீழே வந்து நாலு பேர் வேலை செய்யணும்னு சொன்னால் ஆன்மீக ரீதியாக என்ன வழிபாடு செய்கிறது, இதற்காக வந்து சக்தி வாய்ந்த அனுமன் வழிபாட்டை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை செய்ய வந்து நாள் கிழமை நட்சத்திரம் எதுவுமே நீங்கள் பார்க்க தேவையில்ல. நல்ல வேலை வந்து தேடி கொண்டிருப்பவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு காலையில் எழுந்து சுத்தமாக குளித்துட்டு குலதெய்வத்தை வணங்கி கொள்ளுங்கள். உள்ளங்கையில் வந்து இரண்டு கிராம்பு மூன்று ஏலங்காய் எடுத்துக்கொள்ளுங்க. அனுமனை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் நாற்பத்தி எட்டு முறை சொல்லுங்க. என்ன மந்திரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் ஹனுமதே நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. சொல்லி முடித்ததுக்கு பிறகு கையில் இருக்கக்கூடிய ஏலக்காயை அந்த தண்ணீரில் போட்டு விடுங்க. அந்த டம்ளர் தண்ணியை எடுத்து வடக்கு கிழக்கு மூலையிலையும் வைத்து விடுங்கள். இரண்டு நிமிடம் அனுமனை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். எனக்கு வந்து சீக்கிரம் நல்ல வேலை கிடைக்கணும், கை நிறைய சம்பாத்தியம் வந்து கிடைக்கணும் என்று சொல்லி சொல்லிட்டு அந்த தண்ணீரை எடுத்து குடித்து விட்டு ஏலக்காயையும் கிராம்பும் என்று விழுங்கணுன்ற அவசியம் எல்லாம் இல்லை, பயப்படாதீங்க. அந்த இரண்டு பொருட்களை எடுத்து தனியாக வைத்துட்டு வெறும் தண்ணீரை மட்டும் நீங்கள் குடிக்கணும். உங்களுடைய அன்றாட வேலையை பிறகு நீங்கள் துவங்கலாம். அதாவது இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை செய்தாலும் நிச்சயமாக நீங்கள் நினைத்த வேலை கிடைக்கும். தினமும் இந்த மந்திரத்தை சொல்லி அந்த டம்ளர் தண்ணீரை குடித்து வர உங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா நான்கு பேர் பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நல்லபடியாக மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. குறிப்பாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு தீர்வு கிடைக்க வந்து இந்த பரிகாரம் நல்ல பலனை கொடுக்கும். எனக்கு இருக்கிற வேலையில பிரச்சனை அதிகமாக இருக்கிறது, மேனேஜர் தொல்லை தாங்க முடியலை, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் அந்த பிரச்சனை சரியாவதற்கு இந்த பரிகாரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரே நாளில் வந்து பலன் கிடைக்கணும்னு சொல்லி அவசரப்படக்கூடாது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு நாள் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்களேன், நிச்சயம் வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.